கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்று தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் ஆறாவது இயல் வினையியல் பகுதி ஒன்று பார்க்கலாம், எளிய விளக்கத்துடன். தொல்காப்பியம்-சொல்லதிகாரம் ஆறாவது இயல் வினையியல் பகுதி ஒன்று எளிய விளக்கத்துடன் பார்க்கலாம். வினையியல். ஒரு வினை அப்படின்னா ஒரு மொழிக்கு இன்றியமையாத உறுப்பாக விளங்குவது வினைச்சொல் ஆகும். ஒரு பொருளின் இயக்கத்தை, இயக்கம்னா என்னன்னா புடைப்பெயர்ச்சியை வெளிப்படுத்துவதே வினை என்று கூறப்படும். இது ஒரு செயலுக்குரிய காலத்தை காட்டுவதாக அமைவதால் காலக்கிளவி எனவும் சிறப்பிக்கப்படுகிறது. வினைச்சொற்கள் வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் காலத்தை காட்டுவனாகும். இவ்வினைச்சொற்களின் இயல்பினை எடுத்துரைப்பது வினையியல் ஆகும். இவ்வியல் அன் ஐம்பத்தி ஒரு நூற்பாக்களை கொண்டது. வினையியல் அப்படின்னா ஒரு மொ ஒரு மொழி இருக்குன்னா அதுக்கு இன்றியமையாத உறுப்பு அப்படின்னா வினைச்சொல் தாங்கிறாங்க. அந்த ஒரு பொருள் அப்படின்னா அது இயக்க சக்தி, அதாவது புடைப்பெயர்ச்சி தான் வினைன்னு நம்ம சொல்கிறோம். வினையை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா காலக்கிழவின்னு சொல்கிறாங்க. வினை வந்து வெளிப்படையாகவும் வினை வந்து தெரியும், குறிப்பாகவும் வந்து காலத்தை காட்டும். இது வந்து ஐம்பத்தி ஒரு நூற்பா இருக்குது. வினையியல் எத்தனை நூற்பானா ஐம்பத்தி ஒரு நூற்பா. ஃபர்ஸ்ட் நூற்பா வினைச்சொல்லின் பொது இலக்கணம். வினை எனப்படுவ வேற்றுமை கொள்ளாது நினையும் காலை காலமோடு தோன்றும். வினை எனப்படுவ வேற்றுமை கொள்ளாது நினையும் காலை காலமோடு தோன்றும் அப்படின்னா வினை என்று சிறப்பித்து சொல்லப்படுவது வினைச்சொல்லாகும். இது வேற்றுமை உருபை ஏற்காது, ஆராய்ந்து பார்க்கின்ற இடத்து காலத்தோடு வெளிப்பட்டு தோன்றும். வினைனா என்னன்னா வேற்றுமை கொள்ளாது, அதான் வேற்றுமை, எட்டு வேற்றுமை இருக்குல்ல, அந்த வேற்றுமை வந்து வினை வந்து கொள்ளாது. நினையும் காலை காலம் தோன்றும், வினைச்சொல் வந்து காலம் காட்டும். உண்டான் வந்தான் அப்படின்னா தெரிநிலை வினை. உண்டான் வந்தான்ங்கிறது வெளிப்படையாக இருக்குது, அதனால தெரிநிலை வினை. கரியன் செய்யன் அப்படின்னா குறிப்பு வினை, குறிப்பால பொருள் உணர்த்துவது, காலத்தை உணர்த்துவது. கரியன் செய்வன் அப்படின்னு குறிப்பு வினை. சேனாவரையர் விளக்கம் இதுக்கு என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, வினைச்சொல் வேற்றுமை கொள்ளாமை, ரெண்டு காலத்தோடு தோன்றல் என்னும் இரண்டு இலக்கணங்களை உடையதால் தொல்காப்பியரால் காட்ட காட்டப்படுகிறது. இவ்விரண்டில் ஒன்றை மட்டும் கூறாமல் இரண்டையும் கூற வேண்டுமா என சேனாவரையர் ஒரு வினாவை வெளிப்படுத்தி அதற்குரிய விடையை கூறுகிறார். அதாவது வேற்றுமை கொள்ளாமை, காலத்தோடு தோன்றல் என்னும் இரண்டு இலக்கணங்களை உடையது அப்படின்னு தொல்காப்பியரே சொல்கிறாரு. இது ஒன்றை மட்டும் சொன்னால் போதும், ஒன்றை விட்டுறலாம் அப்படின்லாம் இல்லாமல் ரெண்டையும் சொல்கிறாரு. காலமோடு தோன்றும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன, காலமோடு தோன்றும் அப்படின்னு தான் நம்ம போட்டு சொல்லியிருக்கோம். என்று ஒன்றை மட்டும் கூறினால் வினையால் வினையால் அணையும் பெயர் வினை சொல்லாகிவிடும். காலமோடு தோன்றும் அப்படின்னு ஒன்றை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த இடத்துல ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா வினையாளின் பெயர் பெயர் வினை சொல்லாகி விடுமா.
வேற்றுமை கொள்ளாது என்று மட்டும் கூறினார். வேற்றுமை கொள்ளாதுன்னு மட்டும் சொன்னால் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் வினைச்சொல் என கொள்ள வேண்டி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலமோடு தோன்றும் அப்படின்னா வினையாளனின் பெயர் வினைச்சொல்லாகி விடுமா. வேற்றுமை சொ வேற்றுமை கொள்ளாது அப்படின்னுங்கிற க இந்த இடத்த சொன்னோம்னா வேற்றுமை கொள்ளாது அப்படிங்கிறப்ப இப்போ வினைச்சொல் வேற்றுமை கொள்ளாதுன்னா இடைச்சொல் உரிச்சொல் வே வினைச்சொல் என கொள்ள வேண்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆகையால் இவ்விரண்டையும் நீக்குவதற்கு வேற்றுமை கொள்ளாமை காலமோடு தோன்றல் எனும் இரண்டு இலக்கணங்களையும் இணைத்து கூறினார். தனித்தனியாக சொன்னாதானே பொருள் வேற மாதிரி மாறுது, ரெண்டையும் இணைச்சு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வினைச்சொற்களில் வெளிப்படையாக காலம் காட்டாத சொற்களும் உள்ளன. அவற்றையும் ஆராய்ந்து பார்க்க காலம் வெளிப்படும் என்பதற்கு நினையும் காலை என்று கூறினார் சேனாவரையர். வினைச்சொற்கள் வெளிப்படையாக காலம் காட்டாத சொற்களும் உள்ளன. இப்போ வினைச்சொற்களாவே காலம் காட்டுன்னு தான் சொல்கிறோம். அதே காலம் காட்டாத சொற்களும் இருக்கிற இருக்குது. அவற்றை ஆராய்ந்து பார்க்கும் காலம் வெளிப்படும் என்பதற்கு நினையும் காலை என்று கூறினார் சேனாவரையர். அடுத்த நூற்பா காலத்தின் வகைகள். காலம் தாமே மூன்றென மொழிப. வினைன்னு சொன்னாவே காலக்கிளவின்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால காலத்தை தானே நம்ம சொல்லணும். காலத்தின் வகைகள் அப்படின்னா காலம் தாமே மூன்று என மொழிப. மேல் வினைச்சொல் காலம் காட்டும் என்பது கூறப்பட்டது. அக்காலம் மூன்று வகைப்படும் என்று சொல்லுவார் புலவர். அது என்ன காலம் அப்படின்னா காலத்தின் பெயரும் காலம் காட்டும் முறையும். காலம் மூன்று காலம் சொன்னாங்க. அந்த மூன்று காலத்தோட பேர் சொல்லுங்கப்பா, அது எப்படிப்பா காலத்தை காட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இறப்பின் நிகழ்வின் எதிர்வின் என்றா அம்மூன்று காலமும் குறிப்போடு கொள்ளும் மெய்நிலை உடைய தோன்றலாரே அப்படிங்கிறாங்க. ம் அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்னும் மூன்று பாகுபாடை உடையது. இவற்றை வினைச்சொற்கள் வெளிப்படையாக காட்டுவது குறிப்பாகவும் வழக்கில் பொருந்தி வரும். இந்த வினைச்சொற்கள் வந்து இந்த மூணு காலத்தையும் வெளிப்படையாக காட்டுவதோடு குறிப்பாகவும் காட்டும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு உண்டான் இறந்த காலமா, உண்ணா நின்றான் நிகழ்காலம், உண்பான் எதிர்காலம், முக்காலத்தையும் காட்டுது. அதுக்கு ஒரு சேனாவரையர் விளக்கம். இறப்பாவது ஒரு நிகழ்வின் கழிவாகும். இறப்பு அப்படின்னா ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சது தான் இறப்புன்னு சொல்கிறோம், இறந்த காலம்னு சொல்கிறோம். நிகழ்வு என்பது தொழில் தொடங்கப்பட்டு முற்று பெறாமல் நடந்து கொண்டிருத்தல். எதிர்வு என்பது தொழில் பிறவாமை அல்லது தொடங்க பெறாமையை குறிக்கும். தொழிலாகிய செயலானது ஒரு கணம் நிற்குமே அல்லாமல் இரண்டு கணம் நீடித்து நிற்பதில்லை. எனவே நிகழ்காலம் என்ற ஒன்று இல்லை என்பார். ஆகவே எனவே நிகழ்காலம் என்று ஒன்று இல்லை என்பாராம். ஆகவே காலம் இறப்பு எதிர்வுமே கொள்ளப்படும். ஆயினும் உண்டல் திண்டல் போன்றவற்றில் பல சொற்கள் எடுத்தல், வாயிலிடல், மெல்லுதல், விழுங்குதல் தொடர்ந்து நடைபெறுகின்றன. எனவே நிகழ்காலம் என்பது கால வகையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என சேனாவரையர் கூறும் விளக்கம். இதில் சேனாவரையர் என்ன சொல்றாருன்னா, இறப்புனா என்னது? ஒரு செயலோட கழிவு, முடிஞ்சிருச்சு. நிகழ்வுனா என்னது? ஒரு செ ஒரு தொழில் நம்ம செஞ்சிட்ருக்கோம், அது முற்று பெறாமல் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது, அதுதான் நிகழ்வு. எதிர்வுனா என்னது? தொழில் இன்னும் பிறவாமை, பிறக்கவே இல்லை, இன்னும் இனிமே தான் தொடங்க போகிறது அப்படிங்கிற குறிக்கிறது. ஆனால் தொழிலாகிய செயலாகிய ஒரு கணம் நிற்குமே அல்லாமல் இரண்டு கணம் நீடித்து நிற்பதில்லை. எனவே அதனால் நிகழ்காலத்தை நிகழ்காலம் என்ற ஒன்று இல்லை, நிகழ்காலத்தை விட்டுருங்க, மீதி இருக்கிற இறப்பு இறந்த காலம் எதிர்காலத்தை மட்டும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சேனாவரையர் சொல்லிட்டு அதுக்கு எதிர்ப்பாக அவரே சொல்கிறாரு, உண்டல் தின்றல் போன்றவற்றில் பல செயல்கள் இருக்குது. அதில் உண்டல் அப்படிங்கிறது தின்றல் அப்படிங்கிறது பல செ உண்டல் அப்படின்னா எடுத்தல், வாயிலிடுதல், மெல்லுதல், விழுங்குதல், இந்த நாலுமே உண்டலையும் குறிக்கும் தின்றலையும் குறிக்கும். இது தொடர்ந்து தான் நடைபெற்றுட்டு இருக்குது. அதனால இந்த நிகழ்காலத்தையும் சேர்த்திக்கலாம் அப்படின்னு மறுபடியும் நிகழ்காலத்தையும் சேர்த்திக்கிறார். முதல்ல ஏற்றுக்கிட்டது நிகழ்காலம் வேணான்னு சொல்லிட்டு இறந்த காலமும் எதிர்காலத்தை மட்டும் வச்சுக்கலான்னு சேனாவரையர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நிகழ்காலத்தை ஆட் பண்ணுறாரு. அது எப்படி ஆட் பண்ணுறாரு அப்படின்னா, வினை வினை குறிப்பு சொல் காலத்தோடு தோன்றுகின்ற போது சொல்லுவோனின் குறிப்பை தழுவிய பொருள் உணரப்படும். கரியன் என்னும் சொல் முன்பு கரியன், இப்பொழுது கரியன் என்னும் இறந்த காலமும் நிகழ்காலமும் காட்டி வரும். எதிர்காலத்தில் கருமையாவதை நாளை கரியா கரியானாம் என ஆக்கத்தோடு வரும் வினை குறிப்பை சொல் காலம் காட்டும் முறை பற்றி சேனாவரையர் விளக்கம் அளிக்கிறார். அதாவது வினை குறிப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம காலம் தோன்றுகின்ற போது சொல்வோனோட காலம் தோன்றுது, மூணு காலம் தோன்றுதுன்னா அவன் அவன் நம்மக்கிட்ட வந்து சொல்லக்கூடியவனோ அவன் குறிப்பை வச்சு நம்ம பொருள் உணர்ந்துக்கலாங்கிறாங்க. இப்போ கரியன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கரியன் அப்படின்னா முன்பு கரியனா இப்போது கரியனா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட்டு வரும். அப்போ வர்றப்ப அதில் முன்பு கரியன் இப்பொழுது கரியன் அப்படின்னு இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ கரியன் சொன்னால் அது இறந்த காலமா நிகழ்காலமா அப்படின்னா முன்பு கரியன் அப்படின்னா இறந்த காலம், இப்போது கரியன்னா நிகழ்காலம், அப்புறம் எதிர்காலத்துக்கு என்ன வரும், நாளை கரியனாம் அப்படின்னு ஆக்கமோடு வினை குறிப்பு சொல் காலம் மட்டும் முறைப்படி காலம் காட்டும் அப்படின்னு சேனாவரையர் விளக்கம் சொன்ன கரியனுக்கு மூணு காலத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறார் சேனாவரையர். மூணு காலம்னா நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இதை மூணையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வினை சொற்கள், இப்போ நம்ம பார்த்தது காலத்தோட வகைகள், சரியா? ரெண்டாவது வினைச்சொல்லோட வகைகள். வினைச்சொல் அப்படின்னா என்னென்ன வகை இருக்குன்னா, குறிப்பினும் வினையினும் நெறிப்பட தோன்றி காலமோடும் வரும் வினைச்சொல் எல்லாம் உயர்திணைக்கு உரிமையும் அக் அக்ரிணிக்கு உரிமையும் ஆயிரு திணைக்கும் ஓர் அன்ன உரிமையும் அம்மூ உருவின தோன்றலாரே. குறிப்பினும் வினையினும் நெறிப்பட தோன்றி, குறிப்பினும் வினையினும் நெறிப்பட தோன்றி தோன்றி காலமோடு வருவும் வினைச்சொல் எல்லாம் உயர்திணை உரிமையும் அக்ரிணை உரிமையும் ஆயிரு திணைக்கும் ஓரன்ன உரிமையும் அம்மூணு உறுப்பின் தோன்றலவாறே. இதன் விளக்கம் பார்க்கலாம்.
குறிப்பாகவும் வெளிப்படையாகவும் முறைப்பட காலத்தை உணர்த்துவதாய் வருவது வினைச்சொற்கள். அவை தோன்றும் முறையில் உயர்திணைக்குரிய வினை, அஃறிணைக்குரிய வினை, அவ்விரண்டும் திணைக்கு திணைக்கும் ஒரு தன்மையாய் உரிமை கொண்ட வினை என மூன்று பகுதிகளை உடையது. அதாவது உயர்திணைக்குரிய வினை, அஃறிணைக்குரிய வினை, அவ்விரண்டு திணைக்கும் ஒரு தன்மையாய் உரிமை கொண்ட வினை என மூன்று பகுதிகளை உடையவனவாம். அதாவது உயர்திணைக்குரிய வினைன்னா என்னது? வந்தான், வருகிறான், வருவான், தெரிநிலை வினை. பொன்னன், கரியன், செய்யன், இது குறிப்பு வினை. இது எல்லாமே என்னது? உயர்திணைக்குரியது. அதே அஃறிணைக்குரியதுன்னா தெரிநிலையே எப்படி வரும்? உண்டது, தெரிநிலை வினை. அதே செ குறிப்பு வினையில் எப்படி வரும்? செய்யது, குறிப்பு வினை, இது அஃறிணைக்குரியது. அது அதுக்கப்புறம் அடுத்து மூணாவது உயர்திணையும் அஃறிணையும் சேர்ந்ததுதான் விரவுத்திணைக்குரியதுன்னா வந்தனை அப்படின்னா தெரிநிலை வினை, வெளியை அப்படின்னா குறிப்பு வினை, இது விரவுதிணைக்குரியது. அதுக்கு அடுத்தது அடுத்தது வந்து தன்மை தன்மை உயர்திணை வினைகள். உயர்திணை வினைகள் அப்படின்னா மொத்தம் இருபத்தி மூணு வினைகள் இருக்குது. உயர்திணைக்குரிய வினைகள், வினைச்சொற்கள், உயர்திணைக்குரிய வினைச்சொற்கள் மொத்தம் இருபத்தி மூணு. இருபத்தி மூணில் தன்மை பன்மை வினைமுற்றுனா எட்டு, தன்மை பன்மை வினைமுற்று எட்டு, தன்மை ஒருமை வினைமுற்றுனா ஏழு, தன்மை ஒருமை வினைமுற்று ஏழு. அதுக்கப்புறம் உயர்திணை படர்க்கை ஒருமை வினைமுற்று நாலு, உயர்திணை படர்க்கை ஒருமை வினைமுற்று நாலு. அதுக்கப்புறம் உயர்திணைக்குரிய வினைமுற்றுகளின் தொகை, ஆஹா அதுக்கு முன்னாடி உயர்திணை படர்க்கை வினைமுற்று பன்மை வினைமுற்று மூணு, அப்புறம் மார் என்ற ஈற்றுச்சொல் ஒன்று, மொத்தமாக இருபத்தி மூணு. இருபத்தி மூணு என்னன்னு கேட்டாங்கன்னா உயர்திணை வினைகள் மொத்தம் இருபத்தி மூணு, தன்மை பன்மை வினைமுற்று எட்டு, தன்மை ஒருமை தன்மை ஒருமை வினைமுற்று தன்மை ஒருமை வினைமுற்று அடுத்தது தன்மை பன்மை வினைமுற்று மொத்தம் எட்டு. அவை தாம் ஆம் ஆம் எம் ஏம் என்னும் கிளவியும் உம்மோடு வருவும் கா ட த ர என்னும் அந்நான்கு கிளவியோடு ஆயன் கிளவியும் பன்மை உரைக்கும் தன்மை சொல்லே. அது என்னென்னா தன்மை பன்மை வினைமுற்று எட்டு, ஆம் ஆம் எம் ஏம் என்னும் கிளவியும் உம்மோடு வருவும் க ட த ர என்னும் அந்நான்கு கிளவியோடு ஆயன் கிளவியும் பன்மை உரைக்கும் தன்மை சொல்லே. அதாவது என்னன்னா ஆம் ஆ அம் ஆம் எம் ஏம் என்னும் ஈற்றை உடையவனாக வரும் சொற்கள்.
உம் என்பதோடு சேர்ந்து வருகின்ற க ட த ர எனும் எழுத்தாகிய எழுத்தாகிய கும் டும் தும் ரும் என்னும் ஈற்றை உடைய சொற்கள் ஆகிய இவ்வெட்டும் உயர்திணையில் தன்மை பன்மை உணர்த்தும் வினைமுற்றாகும். அது எப்படி அப்படின்னா, எடுத்துக்காட்டு அம் அப்படிங்கிறதோட என்ன சேரணும்? உண்டனம், கும்மு சேரணும். கு கூ டு து ரு இது மூணும் சேரணும். அம் அப்படின்னா கும்மு, கு அம்முனா உண்டனம், ஆம்னா உண்டனா உண்டனாம், எம்னா உண்ட உண்டனெம், ஏம்னா உண்போம், கும் அப்படிங்கிற உண்கும், டும்னா உண்டும், தும்னா வருதும், ரும்னா சேரும். உம் உம்முன்னு வந்துருச்சா? அதான் மேற்கூறிய இந்த எட்டு ஈறுகளும் அம் ஆம் என்பன தன்மை முன்னிலையில் உள்ளவரையும் சேர்த்தி கொள்ளும். அம்மு ஆமு அப்படிங்கிறது தன்மை முன்னிலை உள்ளவரையும் சேர்த்தி கொள்ளும். தனக்கு வேண்டியவனாகிய நிலையில் படர்க்கை உள்ளாரையும் சேர்த்தி கொள்ளும். த தனக்கு அதாவது அம்மு ஆமு தன்மை முன்னிலை படர்க்கை மூணையும் சேர்த்தி கொள்ளுமா. அதே போல எம் ஏம் என்பன இரண்டும் படர்க்கையாரை மட்டும் சேர்த்தி கொள்ளும். எம் ஏமுங்கிறது என்ன? படர்க்கையை மட்டும்தான் சேர்த்தி கொள்ளும். அதுக்கு அடுத்தது கும் தும் தும் ரும் என்பன நான்கும் முன்னிலையில் உள்ளவரையும் படர்க்கையில் உள்ளவரையும் ஒரு சேர சேர்த்தி கொள்ளும் கொள்ளுதலும் உண்டு. தனித்தனியே சேர்த்து கொள்ளுதலும் உண்டு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அம்மு ஆமு அப்படிங்கிற ரெண்டு சொல் இருக்கா, அது தன்னோடு தன்னிலை முன் தன்மை முன்னிலை படர்க்கை மூணையுமே ஏற்றுக்கும். எம்மு ஏமுங்கிறது வந்து ரெண்டுமே படர்க்கையில் மட்டும்தான், படர்க்கைக்கு மட்டும்தான் ஏற்றுக்கும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற நாலுமே படர்க்கையில் உள்ளவரையும் ஒரு சேர சேர்த்து முன்னிலை படர்க்கை முன்னிலை படர்க்கை ரெண்டை மட்டும் சேர்த்திக்கும், தனியே சேர்த்து கொள்ளுதலும் உண்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உண்பம் உண்பம் யாம் யானும் நீயும் தன்னோடு முன்னிலையாரையும் உளப்படுத்தியது. உண்பம் யாம் யானும் யானும் நீயும் தன்னோடு முன்னிலையாரையும் உளப்படுத்தியது. உண்பம் யாம் யானும் அவனும் தன்னோடு படர்க்கையாரை உளப்படுத்தியது. உண்கும் யாம் உண்கும் அப்படின்னா யாம்ங்கிறத வருது. யானும் நீயும் யானும் நீயும் யானும் அவனும் தன்னோடு முன்னிலையாரையும் படர்க்கையாரையும் உளப்படுத்தியது. ஃபர்ஸ்ட் என்னன்னா தன்னோடு முன்னிலையாரை தன்மை முன்னிலை மட்டும். ரெண்டாவது தன்னோடு தன்மை படர்க்கை, அதுக்கப்புறம் தன்மை முன்னிலை படர்க்கை மூணு. ஃபஸ்ட்டு தன்னை தன் தன்மை முன்னிலை, ரெண்டாவது தன்மை படர்க்கை, மூணாவது தன்மை முன்னிலை படர்க்கை மூணையும். உண்பம் அப்படின்னா யாம் வருது. உண்பம் யா உண்பம் யாம் அப்படின்னா யானும் நீயும். உண்பெம் யாம் அப்படின்னா யானும் அவனும். உண்பம் யாம்னா யானும் நீயும் யானும் அவனும் அப்படின்னு மூணு காலத்தையும் சேர்த்து வந்திருக்கு. அதுக்கு விளக்கம் வந்து உயர்திணை தன்மை பன்மை ஈறுகள் உயர்திணையில் தன்மை பன்மை ஈறுகள் அம், ஆம், எம், ஏம் என்பன மூன்று காலத்திற்கும் உரியதாய் வரும். உயர்திணை தன்மை பன்மை ஈறுகள் தன்மை பன்மை ஈறுகள் அம், ஆம், எம், ஏம் என்பன மூன்று காலத்திற்கும் உரியவை. அதே போல கும், டும், தும், ரும் என்பன நான்கும் எதிர்காலத்துக்கு உரியது. கூடு, தூ, ரு அப்படின்னு சொல்கிற மாதிரி அதோட இம் இம்மு சேர்த்துக்கிட்டா எதிர்காலத்துக்கு உரியது. அதே போல் அம், ஆம், எம், ஏம் என நான்கு ஈறுகளும் இறந்த காலம் பற்றி வரும். அம், ஆம், எம், ஏம் என நான்கு ஈறுகளும் இறந்த காலம் பற்றி வரும். அம், எம் என்னும் ஈறுகள் இரண்டும் க, ட, த, ர ஆகிய எழுத்துக்களின் முன் அன் பெற்று வரும். நக்கணம், நக்கனெம் அப்படின்னு வரும். ஏம் என்பது என்பது அன் பெற்றும் பெறாமலும், அன் பெற்றா ஏம்ங்கிறதோட அம் பெற்றா உண்டனெம், பெறாமலும் அப்படின்னா உண்டேம் என வரும். ஆம் என்பது அன் பெறாமல் தின்றாம் என வரும். இது விளக்கம் வந்து எளிமைதான், ஆனால் படிக்கிறதுக்கு கடினமாக தோணுது. அது வந்து ஒரு அட்டவணையில் கொடுத்துருப்பாங்க, உயர்திணை பன்மைனா எது அப்படின்னு. அந்த அட்டவணையை படிச்சுன்னா இது எளிமையாக தான் இருக்கும். உயர்திணை பன்மைக்குரிய பண்பு ஈறுகள் நாலு, அம்மா, ஆமு, எம்மு, ஏமு. இது மூன்று காலத்துக்கு வரும்னு படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் கூடு, தூரு அதோட மகரம் சேர்த்துனா எதிர்காலத்துக்குரியது. அப்புறம் அம்மா, ஆம், எம், ஏம் இந்த நாலும் இறந்த காலத்துக்கு வரும். அப்புறம் அம், எம் அதில் வந்து அம், எம் இந்த நாலு ஈறுகளும் இறந்த காலம்னு தெரியும். அதில் ஃபஸ்ட்டு வர அம்மு எம்மு மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு அம் எம் மட்டும் மட்டும் அந்த ஈறுகளோட காடா தர என எழுத்துக்கள் முன்னாடி அந்த அன் பெற்று வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது தன்மை ஒருமை வினைமுற்று. அதுக்கு அடுத்த நூற்பா தன்மை தன்மை பன்மை வினைமுற்று. காட தர என்னும் இந்நான்கு ஊர்ந்த குற்றிய லுகரமோடு என் ஏன் அல் என வருவும் ஏலும் தன்வினை உரைக்கும் தன்மை சொல்லே. கா ட த ர என்னும் அந்நான்கு ஊர்ந்த குற்றிய லுகரமோடு என் ஏன் அல் என வருவும் ஏலும் தன்வினை உரைக்கும் தன்மை சொல்லே. அதாவது உகரத்தோடு கூடி நின்று குற்றிலமரா குற்றியுலகரமாகிய சொற்களில் ஈற்றில் நிற்கும் எழுத்துக்கள் நான்கு. அதாவது உகரத்தோடு கூடி நின்று குற்றியலுகரமாகிய சொற்களில் ஈற்றில் நிற்கும் எழுத்துக்கள் நான்கு. அதாவது உகரம்னா என்னது? கசட தபரத்தோட கு சு கு சூ வரல, கூ டு தூரு இந்த நாலு மட்டும் உகரம் ஏறி வந்திருக்கு. சொற்கள் ஈற்றில் நிற்கும் விகுதிகளில் என் ஏன் அல் என்பன மூன்று, என் ஏன் அல் என்பன மூன்று. இவ்வேழு ஈறுகளையும் கொண்ட சொற்கள் உயர்திணையில் ஒருமையை உணர்த்துகின்ற தன்மை ஒருமை வினைமுற்று சொற்களாகும். இவை ஏழு ஈறுகளையும் கொண்ட சொற்கள் உயர்திணையில் ஒருமையை உணர்த்துகின்ற தன்மை ஒருமை வினைமுற்று சொற்களாகும். அது எடுத்துக்காட்டு, கூ டு தூ ரு அப்படின்னா கூவுக்கு என்ன வரும்? உண்கு, டூ உண்டு, வருது, சேரு, உருஞ் உருகு, உறிஞ்கு, திருமுகு அப்படின்னு வருது. எண்ணுக்கு என்ன வரும்? உண்டனன், உண்ணா நின்றனன், உண்குவேன் அப்படின்னு எண் வருது. ஏன் என்ன வருது? உண்டேன், உண்ணா நின்றேன், உண்பேன் அப்படின்னு வருது. அல் அப்படின்னா உண்பல், வருவல் அப்படின்னு வருது. அதுக்கடுத்து விளக்கம். கூடு தூரு என்னும் குற்றியலுகர ஈர்கள் நான்கு. கூ டு தூரு என்னும் குற்றியலுகர ஈர்கள் எத்தனை? நாலு. அல் என்னும் விகுதி ஒன்று. அவை ஐந்தும் எதிர்காலம் காட்டும். எதிர்காலம் எது எது காட்டும்னா கூடு தூரு. ஏற்கனவே நம்ம மொதல் நூற்பாவில் பார்த்தோம், கூடு தூரு எதிர்காலம் காட்டுன்னு பார்த்தோம். அதோட அல்லும் சேர்ந்துன்னா எதிர்காலம் காட்டும். ஐந்து எழுத்துக்கள் எதிர்காலம் காட்டும். அது இதை மெமரி பண்ணிக்கணும். அதுக்கடுத்து கீழே இருக்கிறது ஏன், என், ஏன் என்பன இரண்டும் மூன்று காலத்துக்கும் உரியவனாக வரும். என் ஏன் அப்படின்னா இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று காலத்துக்கும் எண்ணும் ஏனும் வரும். மேலே இருக்கிறது அஞ்சுமே எதிர்காலம் மட்டும் வரும். எண் ஏன் இரு இது வந்து மூன்று காலத்தையும் குறிக்கும். அதுக்கு அடுத்த நூற்பா செய்கு என் என்றும் வாய்ப்பாட்டு வினை சிறப்பு விதி. செய்கு என்னும் வாய்ப்பாட்டு வினை சிறப்பு விதினா அவற்றுள் செய்கு என் கிளவி வினையோடு முடினும் அவ்வியல் திரியாது என்பனார் புலவர். செய்கு என்னும் வாய்ப்பாட்டு வினை சிறப்பு விதி அவற்றுள் செய்கு என் கிளவி வினையோடு முடினும் அவ்வியல் திரியாது என்பனார் புலவர். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, மேற்கூறப்பட்ட தன்மை ஒருமை வினைமுற்றுக்கள் ஏழு. தன்மை ஒருமை வினைமுற்றுக்கள் ஏழு. அவற்றுள் ஒன்று செய்கை என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றாகும். இது பெயரை கொண்டு முடியாமல் பிரிதொரு வினையை கொண்டு முடியும். அவ்வாறு முடியினும் அது முற்றுவினை எனினும் இயல்பிலிருந்து மாறுபடாது என்று சொல்லுவார் புலவர். காண்கு வந்தேன். இது என்ன சொல்ல வராருன்னா, அதாவது தன்மை ஒருமை வினைமுற்று முற்றுக்கள் எத்தனைனா தன்மை ஒருமை மட்டும் வினைமுற்றுக்கள் ஏழு. அந்த ஏ அவற்றுள் ஏழுல செய்கு அப்படின்னு ஒன்று வருது. அது எந்த வாய்ப்பாட்டில் அடங்கும் அப்படின்னு அந்த ஒன்று செய்கு என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றாகும். அதில் ஒன்று தான், ஏழுல ஒன்று தான் செய்குங்கிறது வாய்ப்பாட்டு வினைமுற்று. இது வந்து பெயரை கொண்டு தான் முடியணும். ஆனால் அதை முடியாமல் வினையை கொண்டு முடியும். இந்த இது மாதிரி முடிஞ்சிச்சுன்னா முற்றுவினை எனினும் இயல்பிலிருந்து மாறுபடாது. அப்படி முற்றுவினை தான், பெயரை கொண்டு முடிஞ்சாலும் வினையை கொண்டு முடிஞ்சாலும் அது முடியுது, அதனால அது முற்றுவினை. காண்கு வந்தேன், காண்கு வந்தேன், காண்கு அப்படிங்கிறது தான் இங்கே. வந்தேன்ங்கிறது முடிஞ்சிருச்சு, வினையை கொண்டு முடிஞ்சிருச்சு. செய்கு அப்படிங்கிறத இந்த இடத்த காண்கு, வந்தேங்கிற வினையை கொண்டு முடிஞ்சிருச்சு, பெயரை கொண்டு முடியல. விளக்கம்.
காண்கு என்னும் சொல் செய்கு என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றாகும். இது காண்கு யான், காண்பேன் யான் என பெயர் கொண்டு முடி முடிதலே முறையாகும். ஆயினும் காண்கு வந்தேன் என வினையை கொண்டு முடிந்தது. இவ்வாறு அமைவினும் முற்று என்னும் தன்மையிலிருந்து மாறாமல் நின்றது. இப்போ மேலே இருக்கிறது காண்கு வந்தேன், அது எப்படி முடியணும்னா காண்கு யான், அது ஒரு பெயரை கொண்டு தான் முடியணும். ஆனால் அப்படி முடியாமல் காண்கு வந்தேன் அப்படின்னு ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. எப்படி பெயரை கொண்டு முடிஞ்சாலும் சரி வினையை கொண்டு முடிஞ்சாலும் சரி இது முற்று, முற்றுத்தன்மையிலேருந்து அது மாறுபடாமல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் காண்கு வந்தேன், இது கா கண்டு வந்தேன் என இறந்த காலத்திற்குரிய செய்தன் செய்தன் எச்சமாகவும் காண வந்தேன் என எதிர்காலத்துக்குரிய செய்ய என்னும் வாய்ப்பாட்டு எச்சமாகவும் தெரியாது. ஆகையால் காண்கு என்பது முற்றாகவே கொள்ளப்படும். இங்கே காண்கு வந்தேன், இது கண்டு வந்தேன் என இறந்த காலத்துக்குரிய இறந்த காலத்துக்குரிய வந்து காண்கு செய்தன் எச்சமாக காண வந்தேன், காண வந்தேன் அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் எதிர்காலத்திற்குரிய செய்ய எனும் வாய்ப்பாட்டு எச்சமாகவும் தெரியாது. ஆகையால் காண்கு என்பது முற்றாகவே கொள்ளும். காண்கு அப்படின்னாவே இந்த இடத்த முற்றுன்னு தான் நம்ம கொள்ளணும். வந்தேன் அப்படின்னு வந்திருக்கு, சரியா? செய்தேங்கிற எச்சம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து செய்கு என்னும் மேலே இருக்கிறது கா செய் செய்கு செய்கு அது ரெண்டாவதும் செய்ய, மூணாவது செய்கு. மேலே இருக்கிறது செய்கு, கீழேயும் செய்கு தான். செய்கு என்னும் தன்மை ஒருமை வினைமுற்றை போலவே செய்கு என்னும் தன்மை பன்மை வினைமுற்றும் பெயரை கொண்டு முடியாமல் வினையை கொண்டு முடிந்தது. காண்கும் வந்தோம் வந்தோம் அப்படின்னு அந்த வினையை கொண்டு தான் முடிஞ்சிருக்குது. மேலே சொன்ன மாதிரியே தான் இந்த நூற்பா. இந்த நூற்பா என்ன சொல்கிறாங்கன்னா செய்கு என்னும் வினை வினை வாய்ப்பாட்டு வினை அப்படிங்கிறாங்க. வாய்ப்பாட்டு வினை செய்கைக்கு மட்டும் தனியாக சொல்லியிருக்காங்க. செய்கு அப்படின்னா செய்கு என் கிளவி வினையோடு முடியணும், அவ்வியல் தெரியாது என்பனார் புலவர். அதாவது செய்குங்கிறது பெயரை கொண்டு தான் முடியணும், ஆனால் வினையோடு முடிஞ்சாலும் அந்த அந்த இயல்புலேருந்து மாறாமல் வரும் அப்படிங்கிறது தான் இந்த நூற்பா. அதுக்கு அடுத்தது படற்கை. இப்போ உயர்திணை படற்கை ஒருமை வினைமுற்று. உயர்திணை படற்கை ஒருமை வினைமுற்று நாலு. அன் ஆண் அல் ஆள் எனும் நான்கும் ஒருவர் மருங்கில் படற்கை சொல்லே. உயர்திணை படற்கை ஒருமை வினைமுற்று மொத்தம் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா நாலு. அது என்னென்ன அப்படின்னா அன் ஆண் அல் ஆள் எனும் நான்கும் ஒருவர் மருங்கியல் படற்கை சொல்லே. அன் ஆண் அல் ஆள் எனும் நான்கும் விகுதியாக கொண்ட சொற்கள் உள்ளன. அவை அனைத்தும் உயர்திணையுள் உயர்திணையுள் ஆண் ஒருமையையும் பெண் ஒருமையும் உணர்த்தும் படற்கை சொல்லாகும். இவை மூன்று காலமும் பற்றி வரும். இப்போ பாருங்க எடுத்துக்காட்டு.
அன் அப்படின்னா என்னது? அன் அப்படின்னா உண்டனன், உண்ணா நின்றான், உண்கின்றான், உண்பான் அப்படின்னு மூணு காலத்தையுமே சொல்லுது. உண்டனன் அப்படின்னா இறந்த காலம், உண்ணா நின்றான், உண்ணா நின்றான்னா உண்கிறான்னு அர்த்தம் நிகழ்காலம், எதிர்காலம்னா உண்பன் அப்படின்னு மூணு காலத்தையும் குறிக்கிறது. ஆண் அப்படிங்கிறது அதே மாதிரி தான். உண்டான், உண்ணா நின்றான்னா உண்கிறான், உண்பான். ஆ அல் அப்படின்னா உண்டனல், உண்ணா நின்றனல், உண்பான் அப்படின்னு குறிக்குது. ஆள் அப்படின்னா உண்டாள், உண்ணா நின்றாள், உண்டா உண்பாள் அப்படின்னு முக்காலத்தையும் குறிக்குது. மூன்று காலத்தையும் வரும். உயர்திணை படர்க்கை ஒருமை வினைமுற்றுனா நாலு. என்னன்னா அன், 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 ஆண், அல், ஆள். இப்போ நம்ம இதை எப்படி மெமரி பண்ணிக்கணும்னா, ஆண்பாலை குறிக்கிறதுனா அண்ணுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி பெண்பாலை குறிக்கிறதுனா அல்லுன்னு சொல்கிறோமா. அதனால தான் அன்னு ஆணு அல்லு ஆளுன்னு ஞாபகம் வச்சா நாலு. அது உயர்திணை படர்க்கை ஒருமை வினைமுற்று. அடுத்த நூற்பா உயர்திணை படர்க்கை பன்மை வினைமுற்று. அது வந்து ஒருமை வினைமுற்று நாலு, அதே பன்மை வினைமுற்று அப்படின்னா மூணு. அர் ஆர் பா என வருவும் மூன்றும் பல்லோர் மருங்கியல் படர்க்கை சொல்லே. அரு ஆறு பா எனும் மூன்றை ஈறுகளாக உடைய சொற்கள் உள்ளன. அம்மூன்று ஈட்டுச் சொற்களும் உயர்திணையுள் பலர்பாலை உணர்த்தும் படர்க்கை சொல்லாகும். அரு ஆர் என்னும் ரகர ஈறுகள் இரண்டும் மூன்று காலத்துக்கும் குறித்து வரும். இப்போ மூணு காலத்துக்கு அரு ஆறு அப்படிங்கிறது மூணு காலத்துக்கு மட்டும் வரும். பகர ஈறு எதிர்காலத்துக்கு மட்டும்தான் உணர்த்தும். சரியா? இப்போ வந்து இப்போ உயர்திணையில் படர்க்கை பன்மை அப்படின்னா மூணு, அரு ஆறு பா. அதில் அரு ஆறு மட்டும் மூன்று காலத்தையும் உணர்த்தும். அந்த பகர ஈறு மட்டும் எதிர்காலத்தை மட்டும்தான் உணர்த்தும். பார்க்கலாம். அரு அப்படின்னா உண்டனர், உண்ணா நின்றான், உண்பர் அப்படின்னு மூணு காலத்தையும் குறிக்குது. ஆர்னா உண்டார், உண்ணா நின்றார், உண்பார். பா அப்படின்னா உண்ப, அந்த மூணு காலத்தையும் குறிக்குது. பா மட்டும் எதிர்காலத்தை மட்டும் குறிக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து க மார். உயர்திணையில் மார் ஈற்று வினைச்சொற்கள் ஒன்றே ஒன்று. மாறை கிளவி பல்லோர் படர்க்கை காலக்கிளவியோடு முடியும் என்ப. மாறை கிளவியும் பல்லோர் படர்க்கை காலக்கிளவியோடு முடியும் என்ப. படர்க்கை ப ப மேல் படர்க்கை பலர் பலர் பாலுக்கென கூறப்பட்ட ஈறுகள் மூன்று. அம்மூன்று ஈறுகளோடு மார் என்பதை ஈறாக கொண்ட சொல்லும் படர்க்கை பலர்பாலை உணர்த்தும். ஆயினும் மார் ஈற்று சொல் பெயரை கொண்டு முடியாமல் காலத்தை காட்டுகின்ற வினையை கொண்டே முடியும். இப்போ மார் அப்படிங்கிறது அது ஒரு பலர்பால் தான். ஆனால் அது வந்து மாறுங்கிறது வந்து பெயரை கொண்டு முடியல, அது காலத்தை கொண்டு தான் முடியுது.
காலத்தை காட்டுகின்ற வினையை கொண்டு முடியுதுங்கிறாங்க. இப்போ பாருங்க, எள்ளுமார் வந்தார், கொன்னு கொன்மார் வந்தார், மார் என்னும் ஈறு வந்தார் என்னும் வினையை கொண்டு முடிந்தது. அது வந்து என்னன்னா மாறுங்கிறது பெயரை கொண்டு முடியல, இங்கே வந்து வினையை கொண்டு தான் முடிஞ்சிருக்குது. அதனால இது மேற்கூறப்பட்ட பகர ஈற்று சொல்லை போலவே எதிர்காலத்தை காட்டும். அதாவது பகர ஈற்று மேலே ஒன்று அறு ஆறு மூணு காலம், பா மட்டும் என்ன என்ன எதிர்காலத்தை மட்டும் உணர்த்தும்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி மாறும் எதிர்காலத்தை மட்டும்தான் உணர்த்தும். சரியா? இப்போ அறு ஆறு மூணு காலமும் பா மார் அப்படிங்கிறது எதிர்காலத்தை மட்டும்தான் காட்டும். மாறை கிளவி பல்லோர் படர்க்கை காலக்கிளவியோடு முடியும் என்ப. நம்ம இது வரைக்கும் பெய வினையியல்ல உயர்திணை வினை ஈறுகள் இருபத்தி மூணு மட்டும் பார்த்துருக்குறோம். தன்மை பன்மைனா எட்டு, அதுக்கப்புறம் தன்மை ஒருமைனா ஏழு, அதுக்கப்புறம் நாலு எதுக்கு வரும் அப்படின்னா உயர்திணை பண உயர்திணை படர்க்கை ஒருமை வினைமுற்று நாலு, அதுக்கப்புறம் மூணு வந்து உயர்திணை படர்க்கை பன்மை வினைமுற்று மூணு, மார் எனும் கிளவி அது ஒன்று. மொத்தமாக இருபத்தி மூணு உயர்திணை வினைகள் பார்த்தோம். அடுத்த பகுதி பார்ட் டூவில் மீதி இருக்கிறத பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.